Hi my dear board board peoples, அதே நான் இப்போ பேச உலக மக்களே. ஆமாம், வழக்கம் போல தான் தினத்தந்தி தலைப்புச் செய்திகள் மற்றும் நல்லா இருந்தால் விரிவான செய்திகள் விரிவாக வாசிக்கிறோம். மகனாவும் பக்கத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரைட்டா? சரி, உலக உலகம்னு பேச வேணாம், நேரடியாக நியூஸுக்குள்ளே போயிடலாம். நான் மூணாம் பக்கத்துலேருந்து பேச போகிறேன். அப்புறம் மோகனா வந்து ஒன்றாம் பக்கத்துலேருந்து பேசும் தினத்தந்தி செய்திகள். ரைட்டா? Come will go inside to the video. Right? சரி, நான் முதல்ல நான் வாசிச்சிடறேன், அப்புறம் வந்து மோகனா வாசிக்கும், அப்போ நான் அமைதியாக இருப்பேன். ரைட்டா? ஓகே. புதுடெல்லி ஆகஸ்ட் ஒன்று. ரைட்டா? ஓகே. இந்திய பொருட்கள் மீது இருபத்தஞ்சி சதவீத வரி விதிப்பு. ஓகே, சரி. தே ஆமாம், தேச நலனை பாதுகாக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும், நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு உறுதி. ரைட், ஒரு விஷயம் புரிஞ்சிச்சா? அதுக்கப்புறம் இந்த மத்திய அரசு ஆய்வுங்க, அது என்னன்னு பார்த்துடலாம். ஓகேவா? அமெரிக்க வரி விதிப்பு தொடர்பாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் மத்திய வர்த்தக மந்திரி பியூஷ் கோயல் தானாக முன்வந்து ஒரு அறிக்கை தாக்கல் செய்தார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: ஏற்றுமதியாளர்கள், சிறு குறு நிறுவனங்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், தொழில் முனைவோர்கள் என அனைத்து உள்ளிட்டோர்களின் நலன்களை பாதுகாப்பதற்கு மத்திய அரசு உயர் முன் உரிமை அளிக்கிறது. ஓகே, சமீபத்திய நிகழ்வின் வரி விதிப்பு ஆமாம் தாக்கத்தை மத்திய அரசு ஆய்வு செய்து வருகிறது. தேச நலன்களை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கையையும் மத்திய மத்திய அரசு எடுக்கும். மூணாவது பெரிய பொருளாதாரம். ஏற்றுமதியாளர்கள், தொழில்துறையின் உள்பட அனைத்து தரப்பினருடனும் மத்திய அரசு ஆலோசனை நடத்தி வருகிறது. ஓகேவா? ஸோ அவர்களின் கருத்துக்களை பற்றி வருகிறது. பலவீனமான ஐந்து நாடுகளில் ஒன்றாக இருந்த இந்தியாவை கடந்த பத்து ஆண்டுகளில் பொருளாதாரத்தில் முதல் ஐந்து இடங்களுக்குள் கொண்டு வந்துள்ளோம். இதற்கு விவசாயிகள், தொழில் முனைவோர்கள், சிறு குறு நிறுவனங்கள் ஆகியோரின் கடின உழைப்பே காரணம். விரைவில் இந்தியா மூணாவது பெரிய பொருளாதாரமாக உருவெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வர்த்தக ஒப்பந்தம். சர்வதேச அமைப்புகளும் பொருளாதார நிபுணர்களும் இந்தியாவை சர்வதேச பொருளாதாரத்தில் ஒளிமயமான நாடாக பார்க்கின்றன. சர்வதேச பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவின் பங்கு பதினாறு சதவீதமாக உள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் உலகின் உற்பத்தி கூடமாக இந்தியாவை உயர்த்த நடவடிக்கை எடுத்துள்ளோம். நமது ஏற்றுமதி அதிகரித்து வருகிறது. ஐக்கிய அரபு அமீரகம், இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். ஓகேவா? இப்போ மோகனா வாசிக்கும். ஆமாம், மோகனா வாசி. மோகனா.
வணக்கம், நான் உங்கள் மோகனா. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. வாங்க செய்திக்குள்ள போகலாம்.
பா ஜனதா கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவிப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் ஓ பன்னீர்செல்வம் சந்திப்பு. பிரேமலதாவும் பேசியதால் தமிழக அரசியலில் பரபரப்பு. தேஸ் பா ஜனதா கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக அறிவித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சந்தித்து பேசினார். இதேபோல் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவும் பிரேமலதா அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் சந்தித்ததால் தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஆகஸ்ட் ஒன்று முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட பிறகு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற அமைப்பை உருவாக்கி தனது ஆதரவாளர்களுடன் செயல்பட்டு வருகிறார். பா ஜனதா கூட்டணி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பா ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்து ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை சந்தித்தார். இந்த சூழலில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சென்னை வந்த மத்திய மந்திரி அமித்ஷா அதிமுகவுடன் கூட்டணியை உறுதி செய்தார். இந்த கூட்டணி வருகிற இருபது இருபத்தி ஆறு அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இணைந்து போட்டியிட உள்ளது. அதே நேரம் தாங்கள் தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிப்பதாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்து வந்தார். இதற்கிடையே கடந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் தமிழகம் வந்த பிரதமர் மோடியை நேரில் சந்திக்க ஓ பன்னீர்செல்வம் அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் ஓ பன்னீர்செல்வம் அதிருப்தி அடைந்தார். இது மக்களிடையே அவரது அரசியல் ஆலோசகரான முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து பன்னீர்செல்வம் வெளியேற வேண்டும் என பரபரப்பு பேட்டியளித்தார். மேலும் தமிழக வெற்றி கழகத்துடன் அவர் கூட்டணி வைத்தால் தென் மாநிலங்களில் பலம் கூடும் என்றார். இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் வெளியாகிறாரா, தவெகவுடன் கூட்டணி அமைக்கிறாரா என கேள்வி எழுந்தது. இந்த நிலையில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் உயர்நிலை குழு கூட்டம் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் நேற்று நடைபெற்றது. ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மூத்த தலைவர் பண்ருட்டி ராமச்சந்திரன், எம்எல்ஏக்கள் மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம் உள்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பிறகு பன் பன் குட்டி ராமச்சந்திரன், அதாவது கூட்டத்திற்கு பிறகு குட்டி பண்ருட்டி, ஆஹா குட்டி வேற பண்ருட்டி வேற ராமச்சந்திரன், அதான் கூட்டத்திற்கு பிறகு பண்ருட்டி குட்டி ராமச்சந்திரன் நிருபர்களிடம் கூறியதாவது: அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் உயர்நிலை குழு கூட்டத்தில் இன்றைய அரசியல் நிலை குறித்து, தமிழகத்தின் எதிர்காலம் குறித்தும் மக்கள் பிரச்சனைகளை குறித்தும் நீண்ட நேரம் விவாதிக்கப்பட்டது.
ம் பண்ருட்டி ஆ அங்கே என்ன போட்டிருக்கு?
கூட்டத்தில் ரெண்டு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டு உள்ளன.
இத்தனை நாட்களாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இடம் பெற்றிருந்தது. ஆனால் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தங்களுடைய உறவை முறித்து கொண்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் ஓ பன்னீர்செல்வம் சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறார். இந்த இந்த கட்சியுடன், அதாவது எந்த கட்சியுடன் கூட்டணி என்பது இன்றைய நிலையில் இல்லை. எதிர்காலத்தில் நிலைமைகளுக்கு ஏற்ப கூட்டணியை முடிவு செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து நாங்கள் விலகியதற்கான காரணம் நாடறிந்ததுதான். பாஜனதா எங்களுக்கு என்ன செய்தது என்பதை நாடே அறியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சரியான கூட்டணி, மக்களை சரியான திசையில் வழிநடத்தி செல்லும் கூட்டணி அமையும். அதை பொறுத்து எங்கள் முடிவும் இருக்கும். இவ்வாறு அவர் கூறினார். முன்னதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை அடையாறு அருகே உள்ள தியோசாபிக்கல் கொசைட்டி கொசைட்டியில் நேற்று காலை நடைபயிற்சி மேற்கொண்டார்.
சொசைட்டியா சொசைட்டியா
கொசைட்டி கோசைட்டி கொசைட்டி அருகே உள்ள தியாசாபிக்கல், அதாவது தியாசாபிக்கல் நேற்று காலை நடைபயிற்சியில் மேற்கொண்டார். அங்கே முன்னாள் மத்திய முதலமைச்சர், அதாவது முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும் நடைபயிற்சி செய்தார். அப்போது இருவரும் திடீரென்று சந்தித்தனர், நலம் விசாரித்துக் கொண்டனர். இந்த சந்திப்பு குறித்து ஓ பன்னீர்செல்வம் கூறுகையில், நான் நடைபயிற்சி மேற்கொண்ட போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் நடைபயிற்சி செய்து கொண்டிருந்தார். அப்போது சந்திப்பில் வணக்கம் தெரிவித்துக் கொண்டோம் என்றார். இது பல்வேறு யுகங்களை கிளப்பிய திசையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ஓ பன்னீர்செல்வம் நேற்று மாலை மீண்டும் சந்தித்தார். இந்த சந்திப்பு ஆழ்வார்பேட்டையில் உள்ள முதலமைச்சரின் இல்லத்தில் நேற்று மாலை நடந்தது. வீட்டிற்கு வந்த அவரை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாசலில் நின்று வரவேற்றார். இல்லத்திற்கு சென்று ஓ பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரவேற்றார். முதலமைச்சருக்கு பழ பழக்கடை வழங்கிய, அதாவது பழக்கூடை வழங்கிய பன்னீர்செல்வம் அவரின் உடல் நலம் விசாரித்து குறித்து விசாரித்தார். மேலும் முதலமைச்சரின் சகோதரர் க மு க முத்துவின் மறைவுக்கு ஆறுதல் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் ஆகியோர் இருந்தனர். சற்று நேரத்தில் இந்த சந்திப்பு முடிந்தது. இதன் பிறகு வெளியே வந்த, அதாவது இதன் பக்கம் ரெண்டாவது பக்கத்துல இருக்குது தொடர்ச்சி, இல்ல ரெண்டாவது பக்கம் இந்த தொடர்ச்சி இருக்கு.
இதுதான் முடிஞ்சிச்சா? ஆ ஆ ஆ படி படி படி, மிச்சத்தையும் படி
அப்பதான் வந்து நேயர்களுக்கு வந்து நம்ம எதுல இருந்து படிக்கிறோம்ன்றது வந்து நம்மளுக்கு நல்லா தெரியும். இதோ போட்டிருக்காங்க பாருங்க. தோ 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 நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் முதலமைச்சரும் பன்னீர்செல்வம் அவர்களும் சந்திச்சுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க.
படி.
ஓ பன்னீர்செல்வம் நிருபர்களை சந்தித்த போது அவரிடம் நிருபர்கள் எழுப்பிய கேள்வியும் அதற்கு அவர் அளித்த பதிலும் வருமாறு. முதலாம் கேள்வி, முதலமைச்சர் மு க ஸ்டாலினை காலையில் ஒரு முறை சந்தித்தீர்கள், இப்போது இரண்டாவது முறையாக சந்தித்துள்ளீர்கள், முறையா முறையாக சந்தித்துள்ளீர்கள், இது அரசியல் பின்புலம் இருப்பதாக கூறுகிறீர்களா? அதுக்கு அவர் பதில் சொல்றாரு பாருங்க. என்னன்னா, அமைச்சரின் உடல் நலம் குறித்து, அதாவது முதலமைச்சரின் உடல்நலம் குறித்து நலம் விசாரிக்கவே இந்த சந்திப்பு நடைபெற்றது. கலைஞரின் மூத்த மகன் மு க முத்துவின் மறைவு குறித்து விசாரித்தேன். அரசியல் குறித்து எந்தவித பேச்சும் வார்த்தையும் நடத்தப்படவில்லை. கேள்வி, பா ஜனதா கூட்டணியில் இருந்து விலகி உள்ளீர்கள், அனைவரின் முழு மனதுடன் இந்த முடிவு எட்டப்பட்டதா? அதாவது பதில் சொல்றாரு, இதற்கான பதிலை அரசியல் ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரன் கொடுத்திருக்கிறார். அதுக்கு கேள்வி, எதிர்காலத்தில் திமுகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கிறதா அல்லது ஜெயலலிதாவின் அம்மா அவின் முடிவுப்படி இன்னும் திமுகவை தீய சக்தியாகத்தான் பார்க்கிறீர்களா? அதுக்கு பதில் சொல்றாங்க, அரசியலின் நண்பர்களும் இல்லை எதிரிகளும் இல்லை என்பது தான் கடந்த கால வரலாறு. எதிர்காலத்தில் தேர்தல் நெருங்கும் போது எதுவும் நடக்கலாம். கூட்டணிக்காக நடந்ததா கேள்வி. அப்போது அப்போது இது கூட்டணி குறித்து சந்திப்பாக எடுத்துக்கொள்ளலாமா? பதில், அது உங்களின் யுகம்
யுகம் இல்லை, யுகம் யூகம் ம்
யுகம் அதான் யூகம். இப்ப கேள்வி பாருங்க, பா ஜனதா கூட்டணியில் இருந்து வெளியேறி உள்ளீர்கள், அங்கிருந்து யாராவது பேச முற்பட்டார்களா? பதில், இதுவரை யாரும் பேசவில்லை. கேள்வி, உங்களின் மதிப்பு புரியாமல் அவமானப்படுத்தியதாக பார்க்கிறீர்களா? அதுக்கு பதிலு, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, அரசியலில் எனக்கென சுயமரியாதை இருக்கிறது. ஜெயலலிதா அம்மாவுடன் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கட்சி ரீதியாகவும் அரசு ரீதியாகவும் பணியாற்றியுள்ளேன், அனைத்தும் எனக்கு தெரியும். அப்புறம் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து. கேள்வி, பா ஜனதா கூட்டணியிலிருந்து விலகியதில் உங்களுக்கு வருத்தம் இருக்கிறதா? பதில், எனக்கு ஒரு வருத்தம் உள்ளது. நாடாளுமன்றத்தில் சமக்ரா சிக்ஷா சமக்ரா சிக்ஷா நிதி குறித்து கேள்வி எழுப்பும் போது மும்மொழி கொள்கையை தமிழக அரசு ஏற்காததால் நிதியை நிறுத்தி வைத்துள்ளதாக மத்திய கல்வித்துறை மந்திரி சொல்கிறார். இந்திய ஜனநாயக நாட்டில் ஏற்படு ஏற்புடையதல்ல. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. கேள்வி, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேற்றிய முடிவு சட்டமன்ற தேர்தல் வரை நீடிக்குமா? பதில், கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமி பா ஜனதாவுடன் கூட்டணி அமைத்தார். சில நாட்களையே விலகினார். இப்போது மீண்டும் கூட்டணி அமைத்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். இவ்வாறு அவர் கூறினார்.
ம் அவ்வளோ.
பிரேமலதா அக்கா சந்திச்சிருக்கிறாங்க.
Wait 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 wait, இது வேறு செய்தியா?
இல்ல, அதேதான்.
ஆ.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள இல்லத்தில் தேமுதிக பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் நேற்று காலை சந்தித்து உடல்நலம் விசாரித்தார். அப்போது துர்கா ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அமைச்சர் ஏவா வேலு, தேமுதிக துணை செயலாளர்கள் எல் கே சுதீஷ் அவர்கள், பார்த்தசாரதி அவர்கள் உள்ளிட்டோர் உடனடி உடன் இருந்தனர். முதலமைச்சருடனான சந்திப்பு தொடர்பாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக அலுவலகத்தில் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: விஜயகாந்த் அவர்கள் மு க ஸ்டாலின் நட்பு. எனது திருமணம் கருணாநிதி அவர்கள் தலைமையிலான நடை தலைமையில் தான் நடைபெற்றது.
தாய் தலைமையில் தான் நடைபெற்றது. ம்.
விஜயகாந்துக்கும் கருணாநிதிக்கும் நாற்பத்தைந்து ஆண்டுகள் நட்பு இருந்தது. அப்போதிலிருந்து விஜயகாந்துடன் முதலமைச்சர் ஸ்டாலின் நட்பில் இருந்தார். இரண்டு பேரும் அண்ணன் என்று தான் சொல்லிக்கொண்டு பேசிக் கொண்டிருப்பார்கள். விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் தொலைபேசி மூலம் பேசி நலம் விசாரித்தார். நேரில் வந்து விசாரித்தார். அதே அதுபோன்று அவர் மேயர், அமைச்சர், துணை முதலமைச்சராக பதவியேற்ற சமயத்தில் விஜயகாந்திடம் நேரில் வந்து வாழ்த்து பெற்றுள்ளார். தற்போது அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்பதால் குடும்ப ரீதியாக, நட்பு ரீதியாக அக்கறையுடன் சந்தித்து நலம் விசாரித்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். உம் சந்தோஷமாக இருந்தார். சந்தோஷமாகத்தான் இருந்தார். நன்றாகத்தான் இருக்கிறேன் என்று சொன்னார். சீக்கிரம் குணமடைய வேண்டும் என்று அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி சொல்லிவிட்டு வந்தோம். இவ்வாறு அவர் கூறினார். திமுகவுடன் கூட்டணியா? பின்னர் பிரேமலதா அவர்கள் விஜய் விஜயகாந்திடம் நிருபர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் அதற்கு அவர் அளித்த நிரு பதில்களுக்கும் வருமாறு. கேள்வி: நீங்கள் முதலமைச்சரை சந்தித்து புகைப்படங்களை பார்த்து தேமுதிக தொண்டர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இந்த மகிழ்ச்சி நீடிக்குமா? பதில்: எங்கள் தொண்டர்களுக்கு மகிழ்ச்சி என்றால் அது எங்களுக்கும் மகிழ்ச்சி தான். ஆனால் இந்த சந்திப்பு ஆயிரம் சதவீதம் மரியாதை நிமித்தமானது. அவர்கள் எங்கள் குடும்பத்தின் மீது வைத்த பற்றும் நாங்கள் அவர்கள் குடும்பத்தின் வைத்துள்ள பற்றின் வெளிப்பாடு ஆகும். கேள்வி: தேமுதிகவுக்கு அதிமுக மாநிலங்களவை எம்பி இடம் வழங்காததால் நீங்கள் திமுக கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. பதில்: திமுக தேமுதிகவின் வளர்ச்சியில் மட்டும்தான் நாங்கள் முழு கவனத்தை செலுத்தி உள்ளோம். கூட்டணி இது குறித்த விரைவில் இதுவும் எதுவும் சொல்ல முடியாது. அதற்கான நேரம் வரும்போது உங்களிடம் அறிவிப்போம். இவ்வாறு அவர் பதிலளித்தார். பிரேமலதா விஜயகாந்த் தன்னை சந்தித்து பேசிய புகைப்படங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்து நட்புடன் நலம் விசாரித்தமைக்கு நன்றி என்று கருத்து பதிவிட்டார். அரசியலின் பரபரப்பு. சட்டசபை தேர்தல் நெருங்கும் வேளையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளின் மும்முரம் காட்டி வருகின்றன. இந்த சூழ்நிலையில் பாஜனதா கூட்டணியில் இருந்து விலகுவதாக ஆஹா அறிவித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமுடன் கடந்த தேர்தலில் அதிமுக அணியில் இருந்த பிரேமலதா அவர்களும் ஒரே நாளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து பேசியது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பையும் பல்வேறு யூகங்களையும் ஏற்படுத்தி உள்ளது.
வேற செய்தியா அது? ஆ.
நன்றி, வணக்கம்.
ம் ஓகே. ஆ, இந்த செய்தி கொஞ்சம் லாங் ஆயிடுச்சு. ஸோ இந்த இந்த வீடியோவை கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் மறுபடியும் பேசுவோம். ஆமாம், காத்திருங்கள்.